உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் கட்டப்பட்டு வரும் ராமர் கோவிலில் என்னென்ன வசதிகள் உள்ளன என்பது குறித்த தகவலை அறக்கட்டளை நிர்வாகம் வெளியிட்டிருக்கிறது. அயோத்தி ராமஜென்ம பூமியில் ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் செலவில் பிரம்மாண்டமான ராமர் கோவில் கட்டப்பட்டு வருகிறது. இக்கோவில் கும்பாபிஷேகம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற உள்ளது. இந்த சூழலில் கோவிலில் இருக்கும் வசதிகள் குறித்து கோவில் அறக்கட்டளை நிர்வாகம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. அத்தகவலில் பாரம்பரிய நாகர் கட்டடக்கலை பாணியில் இக்கோயில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கோயிலின் நீளம் முன்னூற்றி எண்பது அடி, அகலம் இருநூற்று ஐம்பது அடி, உயரம் நூற்று அறுபத்தோரு அடி. ஒவ்வொரு தளமும் இருபது அடி உயரம் கொண்ட மூன்று அடுக்கு அமைப்பாக இருக்கிறது. கோவிலில் மொத்தம் முன்னூற்றி தொண்ணூற்றி இரண்டு தூண்களும் நாற்பத்தி நான்கு வாயில்களும் இருக்கின்றன. பிரதான கருவறையில் பகவான் ஸ்ரீராமரின் குழந்தை வடிவம் இருக்கிறது. மேலும் முதல் தளத்தில் ஸ்ரீராம் தர்பார் இருக்கிறது. கோவிலில் நடனம், வண்ணம், சபா, பிரார்த்தனை மற்றும் கீர்த்தனை ஆகியவற்றிற்காக ஐந்து அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. தூண்கள் மற்றும் சுவர்களில் தெய்வங்கள் மற்றும் தெய்வங்களின் செதுக்கப்பட்ட சிலைகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றன. சிந்த்வாரிலிருந்து முப்பத்தி இரண்டு படிக்கட்டுகளில் ஏறி கிழக்கு பகுதியில் இருந்து கோயிலுக்குள் நுழையலாம். மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர்களுக்கு சாய்வுதளம் மற்றும் லிப்ட் வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. பூங்காவின் நான்கு மூலைகளிலும் சூரிய கடவுள், அன்னை பகவதி, கணபதி மற்றும் சிவன் ஆகியோருக்கு நான்கு கோவில்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. அன்னபூரணி மற்றும் அனுமான் கோவில்கள் முறையே வடக்கு மற்றும் தெற்கு பகுதியில் இருக்கின்றன. கோவிலுக்கு அருகில் புராண காலத்து சீதா குப் இருக்கிறது. தவிர மகரிஷி வால்மீகி, மகரிஷி வசிஷ்டர், மகரிஷி விஸ்வாமித்ரா, மகரிஷி அகஸ்தியர், நிஷாத் ராஜ், மாதா சபரி மற்றும் ரிஷிபத்னி தேவி அகில்யா ஆகியோருக்கும் இவ்வளாகத்தில் கோயில்கள் உள்ளன. தென்மேற்கு பகுதியில் உள்ள நவரத்தின குபேர திலாவில் உள்ள பழமையான சிவன் கோவில் புதுப்பிக்கப்பட்டு ஜடாயு சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. கோவில் கட்டுமானத்தில் இரும்பு பயன்படுத்தப்படவே இல்லை. அதே போல தரையிலும் கான்கிரீட் அமைக்கப்படவில்லை. கோவிலின் கீழ் பதினான்கு மீட்டர் தடிமன் கொண்ட ரோலர் காம்பேக்டட் கான்கிரீட் அடித்தளம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு செயற்கை பாறையின் தோற்றத்தை அளிக்கிறது. கோவிலை மண்ணின் ஈரப்பதத்திலிருந்து பாதுகாக்க இருபத்தி ஓரு அடி உயரத்தில் கிரானைட் கற்களாலான பீடம் கட்டப்பட்டிருக்கிறது. மேலும் சாக்கடை சுத்திகரிப்பு நிலையம், நீர் சுத்திகரிப்பு நிலையம், தீயை அணைக்கும் நீரமைப்பு மற்றும் மின் நிலையம் போன்ற வசதிகளும் கோவில் வளாகத்திற்குள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இருபத்தி ஐந்தாயிரம் பேர் தங்கும் அளவுக்கு யாத்ரீகர் மண்டபம் கட்டப்பட்டு லாக்கர்கள், மருத்துவ வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. தவிர கோவில் வளாகத்தில் குளியலறை, கழிப்பறை, கழுவும் தொட்டிகள், திறக்கும் குழாய்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
இந்திய பாரம்பரியத்தை பின்பற்றி உள்நாட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சுற்றுச்சூழல் பாதுகாப்பை மையமாக கொண்டு இக்கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. மொத்தமுள்ள எழுபது ஏக்கர் பரப்பளவில் எழுபது சதவீதம் பசுமையாகவே இருக்கும். ஸ்ரீ ராம ஜென்மபூமி கோவில் கட்டுமானம் ஸ்ரீராம் ஜென்மபூமி தீர்த்தக்ஷேத்ரா அறக்கட்டளையால் நிர்வகிக்கப்படுகிறது. கோவிலை சுற்றி ஒரு செவ்வக வடிவிலான காம்பவுண்ட் சுவர் எழுநூற்று முப்பத்தி இரண்டு மீட்டர் நீளத்திலும் பதினான்கு அடி அகலத்திலும் இருக்கிறது. கோவிலின் கட்டுமானத்திற்கான மதிப்பிடப்பட்ட செலவு ஆயிரத்தி நானூறு கோடி முதல் ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் வரை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கோவில் அறக்கட்டளை கட்டுமானத்திற்காக அறுபது முதல் எழுபது லட்சம் ரூபாய் வரை நன்கொடை பெறப்படுகிறது என்று கூறப்பட்டிருக்கிறது.